ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நச்சுன்னு 3 டிப்ஸ் தான் பார்க்க போகிறேன். ரொம்ப பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேங்காயை வந்து உடைப்போம். உடச்சி முடிச்ச உடனே பாதியை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு பாதியை வந்து ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வைப்போம். நீங்கள் என்ன தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணாலும் நீங்கள் வந்து ஒரு வாரம் கழிச்சு அந்த தேங்காயை பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு மாதிரி வந்து ஃபஸ்ட்டு இருந்த வந்து ஃப்ரெஷ்னஸ் வந்து இருக்கவே இருக்காது. அப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு என்கிட்ட வந்து சூப்பரான டிப்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டு தேங்காய் வந்து நீங்கள் எப்போ உடச்சிங்களோ அதே மாதிரி ஒரு மாதம் ஆனாலும் அதே மாதிரி இருக்கும். தேங்காய் உடச்சி முடிச்சதுக்கப்புறம் தண்ணியே இல்லாமல் நல்லா வந்து ஒரு துணியில் வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. ஈரம் பட்டுச்சு, ஈரம் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும், ரொம்ப சுருங்கிரும் என்னதான் ஃப்ரிட்ஜில் வச்சாலும். பாருங்கள், நல்லா தண்ணி இல்லாமல் வந்து நல்லா தொடச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குது பாருங்கள். இந்த தேங்காய் எண்ணெயை வந்து அந்த கோகோனட்டில் ஊற்றிட்டு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் உங்கள் தேங்காய் வந்து நீங்கள் எப்போ உடச்சிங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு வதங்கவும் வதங்காது, வாடவும் செய்யாது. நீங்கள் வந்து சாதாரண ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கும் இதேமாதிரி தேங்காய் எண்ணெயை தடவி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். சம்மர் டைமில் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்மர் டைமில் வந்து என்ன தான் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலும் அந்த ஹீட்னஸுக்கு உங்களுடைய வந்து தேங்காவும் ரொம்ப சுருங்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு மாதம் ஆனாலும் உங்களோட தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரியே இருக்கும், உடச்ச மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம செகண்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸை வந்து கோடைக்கால டிப்ஸு தான். சம்மர் வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போவுமே வந்து அதிகமாக வந்து வெயில் வந்து அதிகமாக தாக்கம் இருக்குது. இன்னும் நாள் ஆக ஆக வந்து ரொம்ப வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த கோடையில் வந்து நம்ம எப்படி ஹைட்ரேட்டாக நம்ம உடம்ப வச்சுக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸையும் நம்ம ஸ்கின்னை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். சீசன் ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக வந்து இந்த சம்மரில் வந்து என்ன ஃப்ரூட்ஸ் கிடைச்சாலும் அவாய்ட் பண்ணாதீங்க. என்ன ஃப்ரூட்ஸ் கிடைச்சாலும் நல்லா சாப்பிடுங்க. நம்மளோட உடம்பை வந்து பாடியை வந்து நல்லா வந்து கூலிங்காக வச்சுக்கோங்க, நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. தண்ணி சத்து உள்ள பழங்கள் எல்லாமே வாங்கி வந்து சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல வந்து வெளியே போகிறோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்ல வந்து நிறைய வெயிலுக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்ப கருமையாயிரும். நிறைய ஸ்கின்னு வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய வந்து தூசி மரு மங்கு இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஆரம்பிச்சிரும். நான் வீட்டில் கிடைக்கிற இந்த பொருளை வச்சே வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இது எல்லாத்துலேயும் வந்து பாதுகாக்கலாம். அதுக்கு வந்து ஆலோவேரா ஜெல் தான் எடுத்திருக்கேன். கற்றாழை ஜெல்லு தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெளியே போயிட்டு வந்து நீங்கள் ஸ்கின்னை கழுவிக்கலாம். இதனால் வந்து வெயிலோட தாக்கம் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து நம்ம உடம்புல படாது. இதனால் மாசும் மரு எதுவுமே வந்து நம்ம ஸ்கின்ல வந்து படாமல் நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமாக நம்ம ஸ்கின்னை பாதுகாத்துக்கலாம். அதுக்கு வந்து ஆலோவேரா ஜெல்லை யூஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய தேர்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு சுத்தமான வந்து காட்டன் துணியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை எதனால் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னோடனே நிறையா வந்து சீக்கிரமாகவே வந்து பால் நம்மளுடைய சாதம் வடிக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். சீக்கிரமாகவே கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த சுத்தமான காட்டன் துணியை இன்றைக்கி எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம பால் வந்து நல்லாவே பொங்கிடுச்சு. பொங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதேமாரி சில்வர் பிளேட்டை வச்சு நம்ம மூடிடுவோம். அந்த பாலில் இருக்கிற அந்த சூடு வந்து அந்த தண்ணியில் பட்டு அந்த வேர்வை துளிகள் வந்து அந்த பாலில் சிந்தி சீக்கிரமாகவே இந்த பால் கெட்டக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். சம்மரில் வந்து சீக்கிரமாகவே பால் கெட்டு போயிடும். நம்ம இப்படி செய்யும்போது சூடான பாலில் வந்து இப்படி பிளேட்டை மூடும்போது சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இதை வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்கிட்ட வந்து இன்றைக்கி நான் சொல்ல போகிற டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் பால் காய்ச்சுறீங்களோ அதுக்கு அதோட கொஞ்சம் பெரிய சைஸாக காட்டன் துணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட காட்டன் துணி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இட்லிக்கு யூஸ் பண்ணுற சுத்தமான துணி இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பெரிய சைஸ் துணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதேமாதிரி பாலில் சுற்றி வந்து மூடி லாஸ்ட்டில் வந்து ஒரு முடிச்சு போடுறேன். அதுக்கு தான் பெரிய துணியை எடுக்க சொன்னேன். உங்களால் இப்படி முடிச்சு போட முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இதேமாதிரி அந்த துணியை போட்டு மூடிட்டு ஒரு 4 பக்கம் உங்கள்கிட்ட சில்வரோட கிளிப்பு இல்லைன்னா வந்து மர கிளிப் இருந்தால் அதை நீங்கள் போட்டு விட்டுருங்க. அப்புறம் வந்து சூடு ஆறினோன்னா நீங்கள் எடுத்துடலாம். அதேமாதிரி சாதம் வடித்து முடிச்சதுக்கப்புறம் இதேமாரி துணியை கட்டினீங்க அப்படின்னா சாதத்துலேருந்து அந்த வர்ற அந்த சுடு தண்ணி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து தட்டில் போடாமல் இதேமாதிரி துணியை கட்டும்போது அந்த காட்டன் துணி நல்லாவே வந்து அந்த ஈரத்தை வந்து உறிஞ்சிக்கணும். அதனால் வந்து நம்மளுடைய பாலோ சாதமோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. இப்படி வந்து நம்ம மூடி வைக்கிறதுனால சீக்கிரமாகவே வந்து பால் வந்து ஆடை வந்து சீக்கிரம் வந்து கெட்டிடும். நம்ம அதை வந்து பாத்திரம் வச்சு ஆடை கட்டுறதுக்கும் இதேமாரி துணியை வச்சு நீங்கள் ஆடை கட்டுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் வந்து இப்படி கெட்டி ஒரு 3 நிமிஷத்தில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தவே பால் ஆடைகள் வந்து மேலே வந்து அவ்வளோ மிதந்துச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், 3 நிமிஷத்துலேயே பால் ஆடை வந்து எப்படி கெட்டிடுச்சு பாருங்கள். இன்னும் வந்து நல்லா சூடு ஆறந்தட்டி நீங்கள் வச்சுருந்தேன் அப்படின்னா நிறைய வந்து பால் ஏடுகள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோட உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.